Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 1/2/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து இரண்டு விதமான கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஒன்று வந்து வரத்தீவனம்ங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம். இரண்டு விதமான தீவனங்களும் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து ஒரு 100லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா பதிவுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூன்றாம் ஈத்து நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்புங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. 10 நாளில் கன்று ஈனிருங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காலையில் 2.5 சாயங்காலம் 2.5, அதாவது 5 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மடிக்கு முன்னாடி அந்த நரம்பு தாரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2.5 2.5 5 லிட்டர் பால் காங்கை மாட்டுப்பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். கால் அணைக்கக்கூடாது, பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் கறக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. ஏன்னா கறவை திறனில் கால் அணைக்காமல் நல்ல குணவனத்தில் மாடு வேணும்னா தாராளமாக காங்கை மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளில் கன்று போட்டுருங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க. 6 பல்லுங்க, இன்னும் 2 பக்கம் சிறுபல் நிற்கிது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். தலையீத்தில் காலையில் 4 சாயங்காலம் 4 அந்த மாதிரி கறந்துருக்குறாங்க. மாடு வந்து நல்ல குணவனம், எங்கே வேணாலும் தொட்டு நீவுற அளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்குதுங்க. முதுகில் ஒரு சுழி தாங்க, கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி மட்டும் தள்ளி இருக்குது. வேறு எல்லா சுழியும் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல தரத்தில் தெளிவான ஒரு கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கரும் சாகிவாலும் கிராஸுங்க. நல்ல பெருவெட்டு, 6 பல்லில் இருக்குது. முதுகு சுழி மட்டும் அதனுடைய ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் 4+4 கறந்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து. நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தவிடு தண்ணி வந்து தெளிவாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலையில் ஒரு 5 சாயங்காலம் 4 வரை எதிர்பார்க்கலாம். இல்லைனாலும் அதே கறவை 4+4ங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். தரத்தில் நல்ல மாடு, நல்ல பெருவெட்டு, வாழறக்கத்தோட மடிவால் சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாய்ங்க. நல்ல கறவைத்திறனும் இருக்குதுங்க, பல்லு பாக்கியாகவும் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமையும் கறந்துக்கலாம். ரெண்டாம் நீத்தில் இளம் பொருளில் தார்பார்க்கர் சாகிவால் கிராஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குது. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. இன்னும் பல் சேர்ற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 இன்ச்சாவது மாடு பெருசாகும்போது இன்னும் பார்வைக்கு அந்தளவுக்கு பெரும் மாடாக தெரியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்காவது ஈத்துங்க. கிர் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம். கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவம் பண்ணி நல்லா கறக்கிறவங்களுக்கு காலையில் 5 சாயங்காலம் 5 10 படி பாலுங்கிற சாதாரணமாக கறக்குங்க. இன்னும் 1 லிட்டர் 2 லிட்டர் கூடத்தான் வருமா ஒழிஞ்சு கண்டிப்பாக குறையாதுங்க. காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தமருப்பே நம்ம அடித்து பார்த்து தான் வாங்குச்சுங்க. பைப்பில் ஒரு மாதிரி பால் வந்து சீம்பால் கதக்குன்னு விழுகுதுங்க, அந்தளவுக்கு விழுகுது. நல்ல மாடு, சுழி சுத்தத்தில் நாலாவது ஈத்தில் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். 10 நாளில் கன்று போட்டுரும். இந்த மாதிரியான மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மடி நல்லா விட்டுருக்குதுங்க. நம்ம வந்து உளுந்தங்குரணை, தோரக்குரணை, புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை இந்த நாளையும் தவிர்த்துக்கலாமுங்க. நெல் உம்மி தவிடு கொடுக்கலாமுங்க. கற்கத்தவிடு கொஞ்சமாக கொடுக்கலாமுங்க. நாட்டு சக்கரை, கல்லுப்பு இதை வந்து கொஞ்சமாக கலந்து வச்சுக்கிட்டு வந்திங்கன்னா மடி வீக்கம் சொரப்பு ஏறாதுங்க. மாடு வந்து இயல்பாக மடி விடும். அதுக்கு தேவையான சத்துக்களும் வந்து தவிடு வந்து நிலந்தவிடு கொடுக்கறனால கண்டிப்பாக கிடைக்குங்க. கடைசி 2 ஒரு நாள் வந்து தவிடுகளை தவிர்த்துட்டு நாட்டு சக்கரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ போட்டு வச்சிங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப இயல்பாயிக்கும். மாட்டுக்கு கால்சியம் சத்து குறையாது. அதே மாதிரி வந்து உடல் சோர்வு ஏற்படாது. நஞ்சுக்கொடி வந்து கன்று ஈனி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து நல்லபடியாக வச்சிங்கன்னா ஒரு 10 to 12 லிட்டரில் 1 கிலோ போட்டு தண்ணி நல்லா வச்சிங்கன்னா அது குடிச்சதுனாலே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் போட்டுருவோங்க. அதே மாதிரி கன்று போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய விஷயத்தை நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த மாடு 10 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டாம். நல்ல பெருவெட்டு மாடு. 5+5 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். 1 லிட்டர் 2 லிட்டர் கூட தான் வருங்க, அதுக்கு குறையாது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. இளம் கன்றுகள் மாடுகள் வந்து கன்று உங்கள் இடத்துல ஈனுது அப்படின்னா, ரொம்ப மண்ணில் வந்து மண் தரையாக இருக்கிற இடத்துல வந்து கன்று ஈனுது அப்படின்னா உடல் கன்றுக்குட்டியோட உடலில் வந்து சுற்றி கோலை இருக்குங்க. அது வந்து மண்ணில் படும்போது கன்றுக்குட்டி மேலே பூராமே அப்பிக்குங்க. மாடுகள் வந்து அதை நக்கி நக்கி எடுக்கும் பொழுது அதிகப்படியான மண் மாட்டினுடைய வயிற்றுக்குள்ளே போனால் கூட மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக தீவனம் எடுக்கிறதுல குறைபாடு ஏற்படும், பசியின்மை இருக்கும். அதே மாதிரி பால் குறையுங்க. பால் குறையிறதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குதுங்க. அதில் இதுவும் ஒரு காரணம்ங்க. கன்று போடுறதுக்கு ஈத்து எடுத்துக்கிச்சே அப்படின்னா மாடுகள் கட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் களி கூலம், அதாவது தேவையற்ற வைக்கோலோ சோளத்தட்டு கழிவுகளையோ போட்டு கொஞ்சம் போட்டு வச்சிட்டிங்கன்னா கன்றுகள் வந்து அதிகப்படியான மண்ணில் விழாத மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதிலிருந்து தவிர்த்துக்கலாம். இதுவும் ஒரு காரணம். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது இப்படிலாம் நடக்குமான்னு. அதிகப்படியான மண்ணை வந்து மாடு வந்து கன்றுக்குட்டி கோழி நக்கி எடுக்கும் பொழுது மாட்டினுடைய வயிற்றில் போய் மண் சேர்ந்ததுன்னா அது என்ன பண்ணுங்க, ஜீரணத்தை குறைக்கும், பசியை குறைக்கும். அப்போ பாலோட அளவு கண்டிப்பாக குறையுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு பழைய வர்க்க திருகொம்பு மயில மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 + 2.5 5.5 லிட்டர் பால் கறந்த மாடுங்க. நம்ம கொடுத்த மாடு தான். நம்ம வந்து 2.5 2.5 கறக்கும்னு சொன்னோம். ஆனால் 3 2.5 5.5 லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. நல்ல பெருவெட்டு மாடு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நாலாவது ஈத்து திருவுகொம்பு பெருங்கூட்டு சுழி சுத்தமான பழைய வர்க்க மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாதிரியான பெருங்கூட்டு மாடுகள் விற்பனைக்கு ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் காங்கேயம் நம்மளால் கொண்டு வர முடியுதுங்க. அதனால் நல்ல மாடை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மாட்டை பற்றி மற்ற தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க மயில மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்துங்க மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ரெண்டாம் ஈத்தில் காலையில் 5 சாயங்காலம் 4 9 லிட்டர் பால் பீச்சிருக்கிறாங்க. நல்ல குணவனமாக நல்ல பெருவெட்டில் சுழி சுத்தமாக மாடு இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனா கூட பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டு. நல்ல குணம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல மடிகால் வருங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாட்டினோட உரிமையாளர் வந்து 5 நாள் கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல மாடு, கால் அணைக்க வேண்டியதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குணவனமும் ரொம்ப சாதுவுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 லிட்டர் பால் நமக்கு தேவைப்படுது, கால் அணைக்காத மாடாக, மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் ஒரு 10 நாளில் கன்று போடுற மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அந்தளவுக்கு மடி வந்து பார்த்திங்கன்னா அருமையான மடிகால் சுத்தம்ங்க. நல்ல பின்மடியும் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், இல்லை வீடியோ பார்க்குறனாலும் தேர்வு பண்ணலாமுங்க. பின்னாடி மடி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அரையிலேருந்து ஒரு 4 இன்ச்சுலேயே ஸ்டார்ட் ஆகிருதுங்க. அந்தளவுக்கு புறமடி இருக்குதுங்க. நல்லா பராமரிக்கிறவங்களுக்கு ஒரு 10 லிட்டர் பால் கறந்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க, நல்ல தரம், சுழி சுத்தமாக இருக்குது, மடிகால் சுத்தத்தில் இருக்குது. ஈத்து மூணா நீத்துங்க, பல் கடைப்பல் வந்துருச்சு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க.
ஒன்று ரெட் சிந்தி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரியான இதுங்க. அதனால தான் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி மாதிரி வந்திருக்குங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்திங்கன்னா சாகிவாலுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல கறவை வருங்க, நல்ல குணவனத்தில் இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லை. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குது. கண்ணுக்கு வயசு 8 மாதம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மறை இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை இறக்கம் இல்லாமல் இருக்குதுங்க. ஜெட் பிளாக்ல காராம்பசு காலக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு வாங்குறனாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருங்கூட்டு அழகு லட்சணமான மயிலை மாடுங்க. நேற்றைய பதிவில் நம்ம போட்டிருந்த மாடு தான். மாடு வந்து ஒரு 2-3 நண்பர்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணுறேன்னு தொடர்ந்து சொல்லிட்டு அப்புறம் இறுதி வரை வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதனால் மறுபதிவாக இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. மாடு சுழி சுத்தம்ங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் 40 நாளில் கன்று போடும். காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு தரமான உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நல்ல தரத்தில், நல்ல கொம்பு தலையில், நல்ல பெருவெட்டில், உடல் அமைப்பில், பெண்கள் குழந்தைகள் பிடிக்கிற அளவுக்கு குணத்தில் தெளிவான மாடுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடியும் தோல்மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உடம்பு வந்து அந்த மாதிரி நல்ல குதிரையோட மாதிரி தெளிவான உடம்புங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேற்று கேட்ட நண்பர்கள் நிறையா அதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, பின்னாடியும் கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுடைய தொலைபேசி எண்களை வந்து சேவ் பண்ணாமல் விட்டோமுங்க. அதனால தான் மீண்டும் அது மறுபதிவாக போட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. முதல் ஈத்துங்க. 40 நாள் ஆகுங்க கன்று போட. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, காங்கேயங்கன்று போடுறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் குழந்தைகள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நாளைக்கு மாடாகும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா உருவத்தில் நல்ல பெரு உருவமாக தெரியும். நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு மாட்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் எல்லாமே இருக்குது, ஏதாவது இருக்குதுன்னா கேட்டு தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் வந்து மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்டையும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிக்கோங்க. கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. நம்ம அட்வான்ஸ் வந்துருச்சுனாலே அந்த மாடு வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுறோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கட்டிடுவாங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்ம அவங்களுக்காக வெயிட் பண்ணி இன்னொருத்தர் கேட்கும்போது இல்லை புக் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்போம். அப்புறம் ஒரு சூழல்னால வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து விற்பனை பண்ண முடியாமல் ஆயிடுச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாம் ஈத்து தரமான செவலை மாடுங்க. சுழி சுத்தம்ங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா அப்படி கத்தியாட்ட திமிழுங்க. நல்ல கூறுவாரான திமிழ் அமைப்பு. மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 காம்பு இருக்குதுங்க. 6 காம்பு அமைப்பு வந்து இந்த மாட்டுக்கு வந்து இருக்குதுங்க. 5 காம்பு இருந்தால் கழிப்புன்னு சில பேர் சொல்லுவாங்க. காம்புகள் வந்து இயற்கையாக மாடுகளில் அமையிறதுங்க. நம்ம கையில் விரல் இருக்கிறது, ஒரு விரல் சேர்த்தி இருந்தால் நம்ம வந்து ஆகாதவங்கன்னு நம்ம நினச்சிக்கூடாதுங்க. அதனால் மாட்டுக்கு பிறப்புலேயே வந்து 6 காம்புங்க. இந்த மாட்டுக்கு வந்து 5 காம்பில் பால் தெளிவாக வருதுங்க. லோக்கல்லையே இருந்த மாடுங்க. அதனால தான் இவ்வளோ விவரங்கள் நம்ம தெளிவாக சொல்கிறோம். 5 காம்புலேயும் பால் வருங்க. ஒரு காம்பு இருக்குது, ஆனால் அதில் பால் வராது. நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, கால் அணைக்க வேண்டாம். காங்கைங்கன்று போடுறதுக்கு செனைக்கு இதுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுக்குறோம். கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்குங்க. நல்ல தரத்தில் தெளிவான செவல மாடு வேணும், சுழி சுத்தத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காம்புகள் 6 உள்ளதுங்க. 5ல் தெளிவாக பால் வரும். காங்கைங்கன்று போடும். 5 காம்பில் பால் வருங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம்.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நல்ல மாடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம சென மாட்டையும் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகளினுடைய விலை ரொம்ப இயல்பான விலையில் கிடைக்கிறதுனால நம்ம வந்து வளர்ப்புக்கு போகணும், நல்ல மாடுகள் நல்ல இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறக்காக தான் பதிவாக நம்ம கொண்டு வர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடை பல்லுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜ் கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இன்னும் சீம்பால் வந்து மாறலைங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு பொறுமையான குணம்ங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் மாடு வெச்ச கால் எடுக்காமல் அதே இடத்துல அப்படியே நிற்குங்க. அப்பா வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் கறக்குறாங்க. எப்படி கறந்தாலும் அந்த பொறுமையாக கறக்கிறதுனாலையும் மாடு வந்து புது இடம் புது சூழல் பயமோ பதட்டமோ எதுவும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக நிற்கிதுங்க. பல் கடைப்பல் மாடு வந்து சந்தனப்பிள்ளை மாடுங்க. கன்று வந்து காங்கிரேஜ் கன்று, காளை கன்று. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாலி வச்சா ரெண்டரையும் ரெண்டரையும் கறக்குங்க. ஒரு வாரம் டைம் கொடுத்தோம்னா போதுங்க. மாட்டுக்கு வந்து இன்னும் நல்ல பால் திரும்பலை. நாளை இன்றைக்கி நம்ம நாட்டு சக்கரை தண்ணி தான் வச்சுருக்கிறோம். இன்னும் ஒரு நாள் நாட்டு சக்கரை தண்ணி வச்சுட்டு தவிடு காட்ட ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா ஒரு நேரம் தவிடு காட்டுதலும் ஒரு நேரம் கால்சியம் டானிக் விட்டமின் டானிக்கை வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் ரெண்டு நேரம் தவிடு காட்டிட்டு கால்சியம் விட்டமின் டானிக்கை காலையில் நேரம் கொடுக்கலாம். ஆட்டி ஊற்றுறதை பின்பற்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுதலையும் ஒரு நேரம் அடர் தீவனம் கொடுக்குறதையும் பின்பற்றுனீங்கன்னா 8 நாளுங்க கண்டிப்பாக 15வது நாள் கன்று வந்து பால் வந்து முழுமையாக திரும்பிடும். அந்த ரெண்டரை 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 அந்த மாதிரியான கறவையை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியுங்க. குணம்தான் ரொம்ப பொறுமைங்க மாடு. தமறு நல்ல தமருங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எவ்வளோ நேரம் கறந்திங்கனாலும் அந்த வெச்சக்கால் எடுக்காமல் பால் வீடியோ முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கனாலும் ஒரு துளி சின்ன நகர்வு கூட இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. கன்று போட்டு 3 நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் சீம்பால் தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. ஏன்னா நமக்கு பால் ரெண்டரை ரெண்டரை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு இளம் பொருளுங்க. சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறக்கிற விதத்தில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாமுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.